கோயம்புத்தூரில் தன்னுடைய ஆண் நண்பனோட தனிமையில் ஒரு பெண் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒரு மூன்று சமூக விரோதிகள் அவங்கள அந்த ஆண் நண்பரை தாக்கி அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. இப்போ அந்த பெண் தங்களை தற்காத்து கொள்றதுக்காக என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுதுன்னு பார்ப்போம். முதல்ல தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். காவல் நண்பர்களுக்கு தொலைபேசி எண் நூறை பயன்படுத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்திருக்கலாம். அதுக்கு வழி இல்லை. சுற்றி கூச்சல் போட்டு போலீஸ் அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தி கத்தி மக்களை வர வைக்க செஞ்சுருக்கலாம். மக்களையும் வர வைக்கிறதுக்கு உண்டான வழி இல்லை, அவ்வளவு தனிமையில் இருக்கும் அப்படின்னா அவங்க மூணு பேர் இருக்காங்க, போதையில் இருக்காங்க, இவங்க ஒருத்தர் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓட முடியலைன்னா தன்னை தற்காத்துக்காக அருகில் இருக்கிற ஒரு சில ஆயுதங்களை எடுத்து அவங்கள பயன்படுத்தி தற்காத்து கொள்ளலாம். அப்படி தற்காத்து கொள்ளும் போது ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு எதிரிகளுக்கு காயங்கள் ஏற்பட்டிருந்தாலோ அந்த காயத்தின் பேரில் இவங்க மேலே எந்த வழக்கு பதிவு இருக்காது. அப்படியே வழக்கு பதிவு இருந்தாலும் தண்டனைகள் எதுவும் இருக்காது. தற்காப்புக்காக தாக்குறது எதுவுமே வந்து சட்டப்படி நியாயமானது தான். தங்களை தற்காத்து கொள்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அதை இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபிசி செக்ஷன் தொண்ணூற்றி ஆறு முதல் நூற்றி ஆறு வரைக்கும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பழி வாங்குற எண்ணம் இல்லாமல் தங்களை தற்காத்து கொள்றதுக்காக, இப்போ ஒருத்தவங்க நம்மளை கிட்னாப் பண்ணி போயிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம அடித்தா நம்ம மேலே கேஸ் வந்துருமா அப்படின்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சட்ட விழிப்புணர்வு எல்லாருக்கும் முக்கியம். குழந்தைகளை கடத்திட்டு போகிற சமயம், பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்கிற சமயம், இந்த மாதிரி எமர்ஜென்சியான டைம்களில் வேற தவிர்க்க முடியாத வழிகளில் எதிரிகளுக்கு காயமே ஏற்பட்டிருந்தாலும் இல்லை எதிரிகள் இறக்கவே நேரிட்டிருந்தாலும் தற்காப்புக்காக செஞ்ச எந்த விஷயமே சட்டத்தின் அடிப்படையில் தப்பாக ஆகாது. இதை நம்ம இந்திய தண்டனை சட்டத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதனுடைய இணைப்புகளை கீழே வீடியோக்கு கீழே வர்ற மாதிரி பதிவிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள்லேருந்தும் தப்பிக்க முயற்சி பண்ணுவோம். தப்பிக்க முயற்சி பண்ண முடியலை, தப்பிக்க முடியாத இடங்களில் தற்காத்து கொள்வோம். தற்காத்து கொள்றதுல ஒரு சில காயங்கள், அந்த காயத்தினால ஒரு சில மரணங்கள் கூட ஏற்படுறா படுறதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.